நான் என்னத்தை சொல்ல உங்களை, இருக்க இருக்க அந்த கயிறு அனத்தம் பிடிக்குது, எதில் போய் முடியுதுன்னு வாக்கு. இப்பயாவது இந்த கயிறு அவருங்கப்பா, இது வேற நான்கு வழி சாலை ஓடுற பெயிண்ட் அடிக்கிறது, எக்கோ கட் பண்ணுறா பிறை திணி பேமனே சம்மந்தமெல்லாம் போடுவாங்க. ஆரம்பத்தில் ஓடலை நக்குனாப்புல, இப்போ ஆளே இல்லாததுக்கு போட்டு அலசுறாங்க. அவன் அண்ணன் எங்கங்க அண்ணே சாப்பிட போல எங்கன ஓனானோ
அண்ணன் போய் என்ன
ஒன்னே சொல்லலை, இங்கே ஆப்ரேட் பண்ண எங்க அண்ணே.
இந்த நேரத்தில் அண்ணன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்?
அது வேறு ஒத்த கையை வச்சு வெக்கப்பட்டு போதுவார். இங்கே எவ உன்னை பார்க்க வர்றா, ரொம்ப வெக்கப்படுவேன். ஏன்னா தலைவராக இருந்துட்ட வெண்ணமனே. இந்த நேரத்தில் போன் வருதார் கப்பலிங் முண்டை மாடு புடி மாடு புயல ஓட போனியா பொழந்தாப்புல இருக்கும். இருக்க இருக்க கூட்டம் சுருங்குது. இந்த மேலே கொடும்பொருளில் எதில் போய் முடியுதுன்னு பார்க்குறேன் கூட்டம். ஏத்தா இதுகளை லேசாக அள்ளி போட முடியுமாங்கிட்டது. அறுபத்த பிள்ளையோ நம்ம பெரிய பூக்குழி விளையா விளையாண்டது மாதிரி தான் படுத்து கிடப்பிய. இங்கே வாரு கெடாமத்தினால கொஞ்ச நேரத்தில் இருளடிக்க தெரிஞ்சாதான் புரட்டாசி மாதம் விரதம் இருக்கியா? இங்கே வர நாடக சட்டையா கேமரா
நீ வச்சுக்க.
இல்லை இந்நேரத்தில் போன் வருது வதக்கு நிறைய போய் அங்கிட்டு போய் பேசுங்கடா. என் தம்பி தானா, நல்லா இருங்கடா. வந்தார் ஒரு சாமியார், அருமையான சாமி. அவர் முகத்தில் முழிச்சிட்டு போய் பிள்ளை வருங்க, சுகப்பிரசமாக நடக்கும். வயிறு என்னடா சினக்கழுத்தி மாதிரி. ஒரு சாமியாரா இல்லை விநாயகர் சதுர்த்தியா? சிரிக்காது அந்த பச்சை. நான் சந்திக்காத சாமியாரே கிடையாது. முத முத நான் சந்திச்சது அரவிந்த் டி செல்வா.
அண்ணே அவர் எங்க இருக்காரு?
வடக்க, அவனுக்கு தெரியும். கருப்பு சட்டையை போட்டுட்டு வந்துட்டானடா கேதம் கேட்கிற மாதிரி நொப்ப முண்டை. அதுக்கப்புறம் நான் சந்திச்சது சோன் லாங்.
அண்ணே அவர் எங்க இருக்காரு?
அவர் ஒருத்த நாட்டுக்கு அங்கிட்டு பெரிய கடை வச்சிருக்காரு. மூணாவது நான் சந்திச்ச நாரதர் செவத்தலகன். செவத்தலகன்டா
செவத்தலடா.
நீ பார்த்திருக்கீங்களா? எந்திரிச்சு வீட்டுக்கு போடா.
நாலாவது ஆளா யாரை பாத்தீங்க?
எப்ப வருவாரோ
எப்ப வருவாரோ
ஏ சந்திரா, அடி சந்திரா. எப்ப வருவாரோ இந்த சாமி, அவர் வருவார்
அவர் வருவார்.
சாமியார் வருவார் வருவாரோ என்று சொல்லி எதிர்பார்த்து நிற்கின்றேன்.
காவல்காரன் நானும் எதிர்பார்த்திருக்கின்றேன் காவல்காரன். கிழக்கையல் கையா கிழக்கையல் கையா கிழக்கர மேற்கையல் கையா சுழக்கர கல்லால கோட்டைகள் வேண்டாம் என்று அம்மா கல்லாலே
லாலே.
மாணிக்க கல்லாலே கோட்டைகள் வேண்டாம் என்று முள்ளாலே கோட்டை கட்டி ஆண்ட தெய்வம் தாய தங்கமா. தம்பி முட்டை பறிச்சாலி
மகனே வீரத்தேவா,
அப்பா இந்த வெண்ணமைனே அப்பான்னே எக்கோ குறப்பா அலசுதடா. வாங்க சாமி.
இருக்கும் இடத்தை விட்டு ஏழு
இருக்கும் இடத்துல
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அழகிறான் ஞான தங்கமே. இவன் ஏது மாறியானடி ஞான தங்கமே. நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து
நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து.
நல்லவன் போல் நடிப்பான் ஞான தங்கமே. இவன் நாணயம் என்ன என்பேன் ஞான தங்கமே, ஞான தங்கமே.
போன வித விநாயகர் சதுர்த்திக்கு கரைக்காதடா.
என்ன சிரிக்கிற?
ஊரே சிரிக்குது உங்களை பார்த்து.
என் ஊரே சிரிப்பா சிரிக்கிறா?
நீ சாமியாரா குபேரனா?
யார் யா நீ? யாருங்கிட்ட சாமியாரா குபேரான்னு கேட்கிற? யாரு நீ?
கம்மா ஊர் நீ.
கம்மா ஊரு நீயா?
ஏன் கோவப்படுறிய? முட்டை இறங்கிறான்.
டாய், யாருன்னு கேட்ட பேரை சொல்லியா?
ஏன் பேரராசி பார்க்குறீங்களா?
நீ பேரை சொல்லு, கேட்கறதுக்கு பேரை சொல்லு.
அம்மாவோட புருஷன் தான் எங்கள் அப்பா,
எந்த அம்மாவுடைய பிள்ளை? அப்புறம் புருஷன் அப்பா.
எங்கள் சின்னம்மாவோட புருஷன்.
உனக்கு சித்தப்பா வேணுமா?
ஏ மச்சேன்.
அப்பா வேணுமா? அட மானம் கட்டவங்களா?
மானம் கெட்டாத்தே மழை பெய்யும்.
நீங்க எதை சாப்பிட்றீங்க? நீங்க
உன்னுடைய இதைத்தேன்
நான் காற்று மட்டும் சுவாசிக்கக்கூடியவன் நான்.
நான் உங்களை விழுத்தாடி போட்டு சுவாசிக்கிறேன்.
என்னை உன்னால் தள்ள முடியுமா? முதல்ல என்னை தள்ளதான் உன்னால் முடியுமா?
என்னது சேச்சி வச்சிருக்கேன், மணிக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வைப்பாங்க. தள்ளி விட்டு போயிருக்கேன். வயிறை பாரு,
வயிற்றுச்சு போடுறான் பாருங்க, வயத்தை பற்றி வசித்த புருஷன்
பிளாஸ்டிக் கூட நெளிஞ்சது மாதிரி. வாங்க மச்சான்.
பேசுறதெல்லாம் பேசி போட்டு கடைசியில் தங்கச்சி புருஷன் மச்சான்றவன் கடைசியில் கீழே வந்துடுவாப்புல. முதல்ல நம்மளை எந்த அளவுக்கு பூதி பண்ணணுமோ அவ்வளவுக்கும் பூதி பண்ணி கடைசியில் ஒரே வார்த்தையில மச்சான்ற.
பூரி என்னடா தங்கம் பூதி பூதின்றாரு, பூரி செய்கிறாரா?
எங்க அண்ணனுக்கு தெரியும். அண்ணன் நீ சொல்லுனே பூதி என்னன்னு தெரியும்னு. இவங்க எல்லாரும் மற்றவங்களுக்கே ஒன்றுமே தெரியாம இருக்கலாம், ஆனால் நம்மளை சார்ந்தவர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
மச்சான்
நீங்க யாருன்னு கேட்டேன்.
அம்மா இருக்குல்ல, அம்மாவை பொண்ணு கேட்க போனதே எங்கள் அப்பா.
ஆமா,
எங்கள் அப்பானுக்கு புருஷனாக வந்தது எங்கள் அம்மா.
அச்சா, அது சரி சரி, அப்படித்தானே இதானே இயற்கை.
இந்த அந்த ஆளு லூஸ் ஆகிட்டாப்புல.
எதுக்கு டேய் அடே அம்மாளுக்கு புருஷன் வந்து அப்பா தான் நடரணும்.
அம்மாவுக்கு புருஷனாக வந்துச்சான். எங்கள் அத்தை இருக்குல்ல, எங்கள் அத்தோட புருஷன் தான் எனக்கு மாமா.
உங்க அத்தை அதான் உண்மையும் கூட.
எங்கள் மாமாவோட பொண்டாட்டி தான் எனக்கு சின்னம்மா.
இதுல இருந்து தெரியுதா ஒரு லட்சணம் எவ்வளோன்னு? மானங்கட்ட பயல்களா, அத்தையோட பொண்டாட்டி உனக்கு சின்ன வேணுமா?
அம்மாவை பொண்ணு கேட்கத்தேன் அப்பா போகும்போதே ஐயா விழுந்தது.
எங்கே விழுந்தாரு?
அப்போ நீ போய் பார்த்து வாயா.
இல்லை நீ தானே சொல்றியா எங்கே விழுந்த சொல்லியா?
அப்படி விழுகும் போதுதான் அப்பத்தா பாவாடை அவுத்தது.
ஏன்டா விழுந்ததுக்கும் பாவடையா வைக்கிறேன் என்ன சம்பந்தம்?
தூக்க போகும்போது சிக்கு முட்டை உருவிட்டு போயிடுச்சு.
ஓ சரி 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 சரி. இன்னும் பாருங்க என்னென்ன சொல்லுவாங்க கேளுங்க. பாருங்க, இன்னும் ஒரு மணி நேரம் என்னென்ன சொல்ல போறான்னு மட்டும் பாருங்க. அது யார் அது என்னையா
புதுசாக ஒரு நாய் வளர்க்குறேன்,
அப்படி சொல்லுங்க. இந்த கீழோட நாய் குட்டி போட்டிருக்குதே, இது யாரு?
அது எலும்புக்கு வந்து கடிக்க வருது.
ஐயா இவர் யாருன்னு கேட்டேன்.
மனநல நோயாளி.
அது யாரு சரி இல்லை, இவரை பார்த்தா அரை தரம் உங்களை இருக்குதே, அதுக்கு தான் கேட்டேன்.
எங்க அண்ணன் தான், எங்க சித்தி மக இளையதை கட்டியிருக்காரு.
அப்பா இருக்க வேண்டி இருக்கணும். அப்போ நீனே அரை லூசுனா உங்க அண்ணன் முழு லூசா இருக்கணும்னு.
உங்களுக்கு என்ன வேணும்?
நீங்க யாருன்னு கேட்குறேன்.
நான் யாரு?
பாட்டு பாட சொல்ல, அதை உங்க கதையை மட்டும் சொல்லுங்க.
பேர் தானே.
ஆமா
எங்க அப்பாவுக்கு குலசாமி அழகுமலையான், எங்க ஆத்தாவுக்கு குலசாமி இந்த இருக்குல்ல வேட்டக்கருப்பு.
சரி சரி.
கொட்டையை பிரிக்கிறேன். அங்கிட்டு வந்து அங்க கீழே போய் பேசுங்க. கொட்டையை பிரிக்க போறேன்.
கொட்டையா பிரிக்க போறியா? ஏய்யா நாங்க என்னையா பாவம் செஞ்சோம்?
தம்பி கொட்டை பிரிக்கிறதோட நல்லா வாயில வந்து இவன் வேற தூக்க வரிசையில வெண்டாளி போட்டுவேன். வேட்டக்கருப்பு
பேரை கேட்டீங்களா?
பேரை பேரை சொல்ல போறாரு.
நீங்க ஒரு விளங்காத சாமியார்.
என்னையா எனவே விலங்கா சாமிக்கிறீங்க நீங்க?
ஆமா, அவன்கிட்ட பேரை கேட்டா இன்னும் முக்கால் மணி நேரம் ஆகும்.
இந்த மேல குடும்பம் ஒரு வேட்டக்கருப்பு. வேட்டக்கருப்பனுக்கு கிடா வெட்டி பொங்க வைக்கணும்ன்றக்காக
சரி, ஓட்டக்கருப்பு
கோட்டை கருப்பு தான். கோட்டை கருப்பும் வேட்டையாடுவாங்க போ.
ஓட்டக்கருப்பு இந்த தான் ஓட்டையா இருக்குது, அதனால ஓட்டக்கருப்பு.
ஆரம்பத்தில் அது வேறு வேட்டை கருப்பு, இப்போ சுத்தி கட்டினதுனால தான் கோட்டை கருப்பு. எனக்கு தெரியாத கோடாங்கி ஒழுங்கா இருக்கியா? மூணு நாளைக்கு நீர் வராம செய்வா.
அது எப்படி சாமி நீர் வராம கயத்தை போட்டு கட்டி வைப்பீங்களா? நீர் வராம கயத்தை போட்டு கட்டி வைப்பீங்களா? ரப்பர் பாயிண்ட் வாங்கிட்டு வருவா.
சுத்தி காம்பவுண்ட் இருக்கிறதுக்கு பேர் என்ன? எல்லாத்தையும் கேட்குறேன். கோட்டை உள்ள இருக்கிறது கருப்பு. அப்ப ஆதிகாலம் பாட்டையங்காலத்துல கோட்டை சுத்தி செவர் இல்லை. அப்ப அவன் பேர் வேட்டை கருப்பு. யார்கிட்ட வேணா போய் கேளு. நான் கரெக்டாக பேசுவேன். கோடாங்கிப்பா நாங்கெல்லாம். இது யாருக்கா அந்த உண்மை உண்மை தெரியுமா? தூண்டி கருப்புன்னு பேர் வர காரணம் என்ன?
தூண்டி ஓட்டிருப்பாரு, அதை வச்சு தூண்டி.
இவ்வளோ நீ பேசுறீங்களே, கோட்டை கருப்பு தானே அது? பதினெட்டாம் படி கருப்பேன் தெரியுமா? அவன் கதவு எதுக்கு அடைச்சிருக்கு நீ சொல்லு. அது பதில அப்போ பொத்திக்கிட்டு எந்த கருப்பு சொன்னாலும் ஏத்துக்கிறேன். கோட்டை
ஏன் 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 ஏன்ற கோட்டைன்றா அப்புறம் கருப்புன்னு சொல்ல, அப்புறம் என்ன கோட்டை? ஏன் ஏன் என்ன?
தம்பி இங்க வாங்களே.
மாட்டு வண்டி கட்டி
எத்தனை வண்டி கட்டி?
இருபத்தஞ்சாயிரம் வண்டி கட்டி மானாமதுலேருந்து வராக மேல கொடும்பலூருக்கு
ஐயாயிரம் வண்டி கட்டி
இருபத்தஞ்சாயிரம் வண்டி. மாடு எத்தனை?
ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் ஆளு
எனக்கு தெரியும்டா நீ. ஏன் இருபத்தஞ்சாயிரம் சொல்லவே இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி மூணு
கணக்குல இடிக்குமுடா பரேஷ் பேமனே. மாட்டு வண்டி கட்டி
கட்டி
மேல கொடும்பலூருக்கு வரும்போது கீழே கொடும்பூர் வந்துட்டா குறுக்கு பாதையில.
சரி.
அங்கிருந்து வழி தெரியாம வண்டி திரும்பி போய் ராமேஸ்வரம் கடலுக்கு போயிட்டாங்க.
தாய் ஏண்டா எங்க இருந்துற எங்க ஒரு ராமேஸ்வரம் கடலுக்கு போதுங்க.
ஐயா ராமேஸ்வரம் வேற எங்கேயும் இல்லையா?
மாடு திரும்பி போயிருச்சு.
கீழே கொடுமலூருக்கு மேல கொடுமலூருக்கு நடுவுல இருக்கியா?
அப்படி சொல்லுங்க.
போன மாடு கடல்ல நீஞ்சி இலங்கைக்கு போயிருச்சு.
என்ன கேளுங்க, என்னென்ன போய் சொல்லலாம் பாருங்க.
மாட்டை திருப்பணும்னு திருப்புறாங்க, மூக்கன கயிறு அந்துருச்சு,
சரி,
வந்துட்டா கடலுக்குள்ளே எல்லடா சுத்திக்கிட்டு தெரிஞ்சிருக்கும்.
இலங்கை போயிருச்சு.
ஏழை பொய் சொல்றதுக்கு ஒரு அளவு இல்லையாடா. ஊருங்கள தெரிஞ்சாலே மாடுக்கு வயிறு உதிப்பரும் கடல்ல இருந்து இலங்கைக்கு பிரிச்சுன்றானே, நீ ஒரு விளங்காத சார்.
பகுரு கோரி பேரும் செத்து போயிடும். டாய் என்ன சொல்ல
சம்பளம் வேணுமா வேணாமா?
ஐயா சம்பளம் வேணும், நீ சொல்றதெல்லாம் உண்மை, சத்தியமா சொல்றேன், அத்தனை உண்மை. கடலை இலங்கை என்ன அங்கிட்ட ஐரோப்பியா கூட போயிருக்கும்.
போயிருக்கும் போயிருக்கும்.
திருப்பி மாட்டை பத்தி வரும்போது மாட்டு காலில் அரும்பாறை, அரும்பாறைய சரி பண்ண போறாங்க. அறந்தாங்கி பக்கம் புளிய மரத்து நல்லூர்,
டேய் டேய் டேய்
புளிய மரத்து நல்லூர் எந்த மாவட்டத்துலடா இருக்கு?
சிவகங்கை மாவட்டம் ராமநாதபுரம் வட்டம் தூத்துக்குடி தாலுகா உசிலம்பட்டி பஞ்சாயத்து உட்பட்டது, மருதங்குடி எல்லைக்கு உட்பட்டது. அது கள்ளிச்சேரி பஞ்சாயத்து.
ஏல நீ சொன்னதே அஞ்சு மாவட்டம்டா, நீ சொன்னதே அஞ்சு மாவட்டம்.
டேய், அஞ்சு மாவட்டம்டா நீ சொன்னது. ஏண்டா ராமநாதபுரம் வட்டங்கிற, ராமநாதபுரம் மாவட்டம் இல்லையா? சிவகங்கை மாவட்டம் இல்லையா?
நம்பலைன்னா ரெண்டு
ஐயா அவன் சொல்றதா சரின்னு சொல்லியா ரெண்டு வாரத்துக்கு சம்பளம் தர மாட்டியா?
என்னய்யா நீ? அதுவும் அறந்தாய் பக்கம், ஏன் ஊரை பக்கம் சொல்ற?
காசு வேணுமா? நாமா
சரி வேணுப்பா, நான் என்ன பண்றது? காலைல சீட்டு கட்டணும்னா போய்
ஒரு வழியா மாட்டு வண்டியை திருப்பி இந்த மேல குடும்பம் கருப்பேன் கோயிலுக்கு வரும்போது
எட்டு
சரி
மறுபடியும் வழி தெரியாம இப்படியே வீரசோழம் போயிட்டாங்க.
டேய் இடம் இங்கே சிவகங்கை தாண்டி சிவ சோழ வரும்.
எங்கே வரும்போது அப்ப முள்ளுங்க சாமிய காணாமுன்னு கருப்பனை பாட்டேன் போட்டேன் தேடுறேன்.
ஆமா ம் சரி.
அப்ப கிழவிக்கு சாமி இறங்கி இந்த கருப்பு இந்தா இருக்காண்டா கல்ல அலசிட்டு பார்க்கும்போது அதுல போட்டிருக்கு திருப்பூர் நாலு கிலோமீட்டர் மயிலு கல்லு.
ஆ பாருங்க, எல்லாம் கேட்டுக்கோங்க. திருப்பூர் நாலு கிலோமீட்டரா?
கல்ல புரட்டி ஊன்றாங்க.
ஆ
கேரளா பதினெட்டு கிலோமீட்டர்.
ஐயா கேரளா பதினெட்டுன்னா பதினாறு கிலோமீட்டர் கூட இருந்திருக்கும்.
ஏன்டா இதெல்லாம் எங்கடா?
ஆமான்னு சொல்லியா அவன் சொல்றதுக்கு ஊம் போட்டு போவான்.
ஏன்டா ஒரு அளவு இல்லையே, மனச்சாட்சின்னு ஒன்று இல்லையா உங்கள்கிட்ட?
நம்புறியா நம்பலையா? சாமி இறங்கி சொன்னா சொன்னதுதான்.
நான்லாம் நம்பிட்டேன்யா, நான்லாம் நம்பிட்டேன்யா, நம்மள என்ன சம்பளம் தரமாட்டேன்.
ஒரு வழியா அந்த சாமிக்குள்ள தேடி பொங்க வைக்க போறாங்க. பொங்க பானையை மறந்துட்டாங்க.
கேளுப்பா, சொல்லுப்பா.
பானை எடுக்கிறதுக்கு போறாங்க.
ஐயா
பரம்பொத்து லாக்கூர்,
என்னது?
பரம்பொத்து.
ஐயா ராதாகிருஷ்ணா இருபத்தஞ்சாயிரம் வண்டியா தேடி ஐம்பதாயிரம் மாடியும் கூட்டி ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி ஐநூறு ஆளுகளையும் கூட்டிக்கிட்டு கற்பானுக்கு பொங்க வைக்க போனவங்க பொங்க பானைய மறந்துட்டு அங்க யாரும் உங்க போனாங்க.
சோழி முடிஞ்சு எல்லாரும் வீட்டு பாடம் எழுதலாம். சோழியை முடிச்சு விட்டியா? இந்த கிளம்புறது நல்லது. எனக்கு படபடன்னு வருதாரா?
ஆமா, அப்புறம் எவ்வளோ நேரம் தான் பொறுத்து பொறுத்துக்கு இருக்க முடியும்? நீ வாயை திறந்தா அம்புட்டு பொய்யா சொன்னா எவ்வளோ ஏற்றுக்க முடியும்?
முனியா இறங்கி சொல்லுது, நானா சொல்றேன்.
ஓ, முனியா சொல்றாரு. சரி சொல்லுங்க.
பொங்கப்பானை எடுக்க போனவங்க பானை எடுத்துட்டு மேல குடும்பம் வந்துட்டாங்க.
ம் சரி சரி சரி, சந்தோஷம்.
வரும்போது பானையை பார்க்குறாங்க, அது அண்டா.
ஏண்டா அம்புட்டு வரைக்கும் மேலே கண்ணு போட்டையா போச்சு?
ஏய், எங்க சாமிக்கு சாமி தான் கருப்பு, எங்க சாமி.
இல்லை பானைக்கு அண்டாவுக்கு வித்தியாசம் தெரியலையா?
திருப்பி அண்டாவை எடுக்க போறாங்க. அண்டக்குடி
அண்டக்குடி. ம் சரி, அண்டக்குடி தெரியும்.
எங்க இருக்கு தெரியுமா? தெரியுமில?
ம்
அண்டக்குடி பக்கம்தான் பிறண்டக்குடி, பிறண்டக்குடி பக்கம்தான் கோமியப்பட்டி, கோமியப்பட்டி பக்கத்தான் செவரொட்டி குடியிருப்பு,
கோமியம்னா மூத்தரமுடா. இல்லடா செவரட்டிங்கிற கோமியம்ங்கிற.
செவரொட்டி குடியிருப்பு பக்கத்துல தான் சிமெண்ட் நல்லூர்.
சிமெண்ட் நல்லூரா? சிங்கநல்லூர் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
தங்கபாண்டிய கணிக்கு தெரியுமில்லடா?
ஐயா அவன் சொன்னது ஊரா ஊர் இல்லையா, இது அங்க செயப்பிரியாட்ட இருக்கியா?
ஊரா சிங்கநல்லூர் கேள்விப்பட்டிருக்கிறேன். அது இல்லடா உங்க நல்லூர்.
பானையை எடுத்துக்கிட்டு இங்க வந்தவங்க உலைய ஊத்தி கிளவி பொங்க பானையை வைக்கிறா.
ம்
பானை ஓட்டை
டேய் என்னடா ஓட்டங்கிற ஓட்டங்கிற.
ஓட்டை அடைக்கிறதுக்கு போறா. அங்கே சப்த கிங் ஒரு சாப்.
ஆ
ஏ இங்க முதுகுத்துல இருக்காண்டா சப்த கிங். அப்ப
இதெல்லாம் பதிவு பண்ணிக்கங்க.
சத்தம் எங்க யாருன்னு தெரியுமாயா? அவர் யாயா சூத்திரக்கு
என்னங்க?
ஓட்டைய அடைச்சிட்டு வரா. அங்கே பொங்க பானைக்கு ஊத்த தண்ணி இல்லை.
சரி
அப்ப மேல குடும்பம்ல பாட்டைங்க காலத்துல தண்ணி வாங்குறதுக்கா போறாங்க.
ஆ சரி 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 சரி. ம்
நன்னி எப்ப
நன்னி எப்ப நல்லூரா?
நன்னியப்ப நல்லூர் எங்க இருக்குன்னு அம்மா? அங்க
என்னங்கடா எவ்வளோ பயத்திருந்தா அம்புட்டும் பொய்யா சொல்றாங்களே ஐயா. சொன்னதில் ஒரு வார்த்தையில உண்மை இல்லையா?
தண்ணிய வாங்கிட்டு வந்து உலைய ஊத்தி பொங்க பானை பொங்குது.
ஆ
மண்டவளத்தை மறந்துட்டாங்க.
கேளுங்க ஐயா.
மண்டவல்ல வாங்காம அங்க எதுக்குடா போனாங்க?
மண்டவெல்லாம் வாங்க போறாங்க மானாச்சாலைக்கு.
டேய் அது என்னடா மானச்சாலை?
மானாச்சாலை சரியா சொல்லிட்டானியா? வீரசோளம் பக்கத்துல மானாச்சாலை.
ம்
அங்கே மண்டவெல்லாம் இல்லைன்னு போறாங்க ஹாங்காங்.
ஆங்காங்க என்ன ஆங்காங்க ஆங்காங்க எங்க இருக்கு தெரியுமாயா?
அடுத்த நாடியா அது? அடுத்த நாடு.
யோ, மதுரை ஒத்த கடையில இருக்கியா?
ஆ என்னங்கடா இப்படி சொல்றீங்க?
ஆ அங்கே வச்சாங்க தீ, அதான் ஆங் கங்கு.
ஆ
கைதட்டலாம். நீங்க எதுக்கு இருக்கீங்க? இதெல்லாம் சும்மா பேச மாட்டேன், எந்த ஊருக்காத்தான் பேசுறேன்.
ம் எப்படி படிச்சிருக்கேன் பாரு, அம்புட்டும் படிச்சது தான்.
ஒரு வழியா மண்டவெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க.
ம்
வண்டியை விட்டு இறக்குறாங்க, வெள்ளத்தை எறும்பு தின்றுச்சு.
டேய் அட என்னடா டேய் வைத்தறிச்சல
திருப்பி சீனியை வாங்க போறாங்க சீனி மடைக்கு.
சீனி மடையா?
சீனி மடை எங்க இருக்குன்னு தெரியுமாயா?
இந்தா கட்டணூர் பக்கத்துல.
சீனி மடை எங்க இருக்கு?
நமக்கு தெரியலையப்பா.
சரி விடுங்க, தெரியலன்னா விடுங்க.
ஒரு வழியா சீனி பொங்க வைக்கலாம்னு பொங்கலை போட்டு மண்டவளத்தை பண்றாங்க, கரண்டியை மறந்துட்டாங்க.
ம் ம் ஆடை கிட்ட முடியல அண்ணே மருதமணி அண்ணே,
கரண்ட் இல்லைன்னா எனக்குள்ள ஒரு பணம் மட்டும் போட்டு கிட்ட ஐயோ சாமி முறைக்கிறாரே கோட்டை கருப்பே.
ஏதாவது கேட்குற மாதிரி கேட்டு வந்துக்க, சாமி போயிடும் சீக்கிரத்தில்.
ஐயா கருப்பா,
கருப்பேன் எரிஞ்சா எரிஞ்சது எனக்கு மட்டைகிட்ட கண்டு வியாடா, அவ்வளவு தூரத்துக்கு கருப்பனை நீ எப்பா உன் கண்டுகளை பூரா காப்பாத்தினே.
ஐயா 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 ஐயா, ஆமா தண்ணி ஊற்றிருப்பீங்க, அது மாதிரி கஞ்சில பூரா காப்பாத்திருப்பீங்க.
நான் நூறு நாள் கண்ட சொல்ல அரைஞ்சுருவேன். கருப்பேன் இங்க இருக்க கண்டுகளை பூரா
அள்ளி எரியாதங்கய்யா, செதறி போயிருமியா.
வேட்டை கருப்பும் நான் தாண்டா, கோட்டை கருப்பும் நான் தாண்டா, பதினெட்டாம் படியா நான் தாண்டா.
ஐயா வேட்ட கருப்பா, நீ ஆ தெரியுமியா, நீ தெரியுமியா பதினெட்டாம்
எப்பா கேட்கறத கேளு,
கேளியா
கேக்குறேன் கேக்குறேன்.
இந்த நிமிஷத்தை கேட்டுக்க, விட்டா விட்டாதே,
ஆமா சாமி, ஆமா சாமி, விட்டா விட்டுறாத.
என்னைய விட்டுறாத.
உன்னைய விட்டுற மாட்டேன் சாமி, உன்னைய உசுர இருந்தாலும் விட மாட்டேன். ஐயா சாமி அருள்
ரொம்ப நெளிக்கிறேன். ஐயோ டேய் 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 டேய்
குறுக்கோடு சோம்புல விட்டேன்னா ஐயா சாமி உடனே பாப்பா அழுகாதப்பா, ஐயா அழுகுற
கொஞ்சம் கொஞ்சம் விட்டு பிடிப்பா, ரொம்ப அமுக்குற.
ஐயா கேட்குற வார்த்தை கேட்குற நீயா?
ஏ எலும்பு மேலே வர கூச்சமா இருக்கா?
ஐயா வீண் போகாம கொடுக்கணும்யா.
என்ன வேணாலும் தர்றேன், மயக்க மயக்க நேரம் வேணா.
என்ன என்னையெல்லாம் வேணாம், இந்த கொடுக்குற சம்பளத்துல ஏதாவது பத்தா ஐநூறு சேர்த்து கொடுக்கலாமா?
எப்பா அப்ப அது அப்புறம் நான் அந்த மண்டை அப்போ உடைக்கிறேன்.
ஐயப்பா
என் பிறவிய எனக்கு காவ கூடா
டேய், யாரை கேட்குற சொல்றியே?
கெடா இல்லையா? அது
அது கெடாய் நினைச்சா அது பிள்ளையாரா?
படவ ராஸ்கல் பேரை சொல்லியா?
திருந்த மாட்டாரு. என் பேரு
என்ன காவல்?
திணைக்காவல், கருந்திணை செந்தினை,
என்னதனை காப்பது ஆண்களா பெண்களா?
காலிட்டு சீம்பால்.
டாய்! பெண்களா ஆண்களா கேட்க காலிட்டு சீம்பாலா?
பெண்கள்.
பெண்களுடைய பெயரு வள்ளிங்கிறது யாரு?
வள்ளி, என் தங்கச்சி, என் ஆளு.
அடுத்த பெண்மகள் நல்லா அழகா இருக்குமா?
ஏன் ஒரு நாள் தவ பார்க்குறியா?
இல்லையா?
இடியப்பா ஒண்ணு
அழகா இருக்குமா?
என் தம்பி அடிச்சு விட்டேன்.
நீங்க என்ன செய்றீங்க, அந்த பொம்பளை பிள்ளைய அழைச்சாந்து விடுங்க.
அழைத்து வாருங்கள், நீங்க தான் உத்தம தமிழரே. நான் என்ன நினைச்சேன், மன்னிச்சுக்கங்க மன்னிச்சுக்கங்க ஐயா.
ஐயா
என்ன இவ்வளவு தூரத்துக்கு அவற்றை நம்ம நகைச்சுவைக்கு விளையாண்டான், கடைசியில ஒரு தமிழன் நிரூபிச்சிட்டார்ல.
என்ன சொன்னாரு நினைச்ச?
அந்த பெண்மணி அழைத்து வாருங்கள் என்று திருவள்ளுவருக்கு திருவள்ளுவருக்கு அப்புறம் பேசின ஒரே ஆள் இருந்தாப்பா.
ஐயா தம்பி, அழைத்து வாருங்கள் என்றால் அதற்கு அர்த்தம் என்ன தெரியுமா உனக்கு?
அழைத்து வாருங்கள், என்ன அர்த்தம்?
அழைத்து வாருங்கள் என்றால் கூட்டியாந்து விடுங்கடான்றார்.
ஐயோ, நாளைக்கு ராமநாதபுரம் மாவட்டமே எங்கனங்கன வேப்பமுத்து உதிருதோ,
வேப்பமுத்து உதிர்ந்தா கிலோ நூறு ரூபா பிறக்கி விற்போம்டா.
ஐயோ எத்தனை இலை உதிருதோ, எத்தனை குலை உழுகுதோ.
ஏனே எதுக்கு இவ்வளவு சங்கடப்படுற?
எனக்குன்னு ஒரு பேர் இருக்குடா.
உனக்குன்னு பேர் இருக்கிறனால நாளையிலிருந்து நான் ஆபீஸ் திறக்க போறேன்.
என்ன ஆபீஸ்?
எம்கேஆர் coupling office. என்ன வீரசோளம் இங்க பார்த்திபனூர், பரமக்குடி, கீழே குடும்பத்தில் கூட கடை போடுவோமா, மேலே குடும்பத்தில் போடுவோமா?
எங்க ஆபீஸ் போடுற? இங்க கடையெல்லாம் இருக்கு.
மேலே குடும்பத்தில் போடுவான். ஒரு ப ஒரு ஆஃபீஸுங்க மேலே குடும்பத்தில் அவருக்கு மூன்றஞ்சு கப்ளிங்க.
இந்த இவருக்கு, இந்த இவங்க
அவங்க பயலுக்கு பூரா ரெண்டஞ்சு அப்படியே.
அண்ணே தம்பிக்கு ஒரு வேலை போட்டு கொடு.
ஏ நீ தான்டா டோக்கன் கொடுக்குறவ.
அருள் கஞ்சுறேன்
அருள் ரூம்ப சுத்தம் பண்றவர்.
சந்திரன்
ஆ ஆ கண்ணே வெள்ளையம்மா
கூட பிறந்திட்ட எப்பிறவி குட்டுக்கிளி போல வந்தமடா, ஒரு நாளும் பிரியாத எந்த நன்னா
தம்பி
பாண்டியனே எப்பிறவி வீரமல்லு இன்று பிரிந்தோமடா ரெண்டு பேரும்.
ராதா ஐயா
அண்ணா அவன் என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான் பாரு. எந்த ஊர்ல அண்ணன் தம்பி மடுவை போட்டு பிணைஞ்சு
கண்ணே அப்படி மரியாதையா பேச, அப்பதான் ஒரு கை சாப்பாடு சேர்த்து எடுக்கும். வா சொல்றேன்.
அப்படி சேலையில வேணா சட்டியில கட்டு.
சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க.
சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்சு ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க, முக்குத்திய மின்னல் ஒரு தீபம் ஏற்றி வைத்த போது சொக்குகின்ற வெக்கம் ஒரு வண்ண கோலம் ஒன்று போட நான் உன்னிடம் அள்ளி கொடுக்க சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க ஜன்னல் வச்சு ஜாக்கெட் போடவா திண்டல் அடிக்க. நாவணி நழுவினார் இதயமும் நழுவதே அசந்தது முன்விழி அழகினை திருடுதையே. தாவணி நழுவினார் இதயமும் நழுவதே அசந்தது முன்விழி அழகினை திருடுதே. முத்தங்களின் ஓசைகள் பூஜை மணியானதே செவ்விதழ் ஈரமின் கீதமென்று போனதே. கால நேரம் என்பது காதலின் இல்லையா காமன் தேவன் கோவிலில் கடிகாரங்கள் தேவையா. சேலையில
சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க.
ஜன்னல் வச்சு ஜாக்கெட் போடவா திண்டல் அடிக்க. முக்குத்தையும் மின்னல் ஒரு தீபம் ஏற்றி வைத்து போக சொக்குகின்ற வெக்கம் ஒரு வண்ண கோலம் ஒன்று போட இனி நான் உன்னிடம் அள்ளி கொடுக்க சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க ஜன்னல் வச்சு ஜாக்கெட் போடவா திண்டல் அடிக்க. எதுக்கு கூப்பிட்டீங்க என்னைய?
நான் அதுக்கு கூப்பிட்டேன்னா நான்
அதுக்காக போய் நான் எதுக்கு கூப்பிட்ட?
எப்பறம்
கபடி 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 கபடி. எதுக்கு கூப்பிட்டீங்க என்னைய?
நான் அதுக்கு கூப்பிட்டேன்னா
முடியல கைய வச்ச உன்னைய மல்லாக்க படுக்க போட்டு இம்புடு துணியை திணிச்சு இம்புடு துணியை எடுத்து உன் வாயில திணிச்சு நல்ல ஒரு பெரிய உலக்க இருக்கு பத்தியெல்லாம் உலக்க அதை எடுத்து வாயில வச்சு நங்கு நகரி நங்கு நகரி நங்கு நகரி நங்கு நகரி.
ஆ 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 ஐயா ராதாத்தி, என் வாயில்
ஏ அந்த பேரை சொல்லாத. என் பேரை சொன்னா என்ன பேரை சொல்ற?
ஐயா தங்கமே, நீ என் வாயில
சொல்லுங்க. நீ வாய மூடு. என்னை எதுக்கு கூப்பிட்டீங்க?
அதுக்கு கூப்பிட்டேன்.
எதுக்கு யா கூப்பிட்டு தொலைஞ்ச?
பணியண்டா மாடு வாழை எப்படி ஒதுக்கி படுக்குனாரு?
ம் ம்.
எதுக்கு மாடு பேசல, மாடு சென்னை தெரியுதுடா.
ஏ என்ன வார்த்தை நான் சொன்னேன்? எதுக்குங்க கூப்பிட்டீங்க?
சாமி வந்திருக்காரு,
அழைத்து வாருங்கள், சாமியை பார்த்து ஆசீர்வாதம்.
சாமியா வந்துட்டாரு.
சாமி ஆசீர்வாதம் பண்ணுங்க. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி மடிக்கு விழலாமாம். பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி மடிக்கு விழலாமாம். இந்த பொம்பளைங்க காத்துப்பட்டு தடுக்கி விழலாமா? இந்த பொம்பளைங்க காத்துப்பட்டு தடுக்கி விழலாம்.
வேணான்ட்டாரு, அவரு விரதம் இருக்காரா?
அவர் தங்கச்சி கூப்பிடுவா.
எங்க அப்பா இருக்காருன்னு பாக்க.
தங்கச்சி கூப்பிடுவா.
அச்சம் மறந்தாச்சா காத்தா மறந்தாச்சா. எங்க காணோம்?